நாராயணா. சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசியில் மகம் 4 பாதம், பூரம் 4 பாதம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் வந்து கேதுவோட நட்சத்திரம் அண்டு பூரம் வந்து சுக்கிரனோட நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம் வந்து சூரியனோட நட்சத்திரம். உங்கள் ராசி அதிபதி, உங்கள் ராசியோட அதிபதி அவர் வந்து 3ல் போயிருக்கார். 3ல் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாராவது நீச்சம்னு சொன்னால் சொல்ல விடாதீங்க, தப்புன்னு சொல்லுங்க. நீச்சம்னு ஒன்று கிடையவே கிடையாது. கிரகங்களை பழிக்காதேன்னு மகாபெரிவா சொல்லியிருக்கா. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்கனவே கோபக்காரர் நீங்கள். இந்த மாதிரி சொல்கிறவாளை டப்புன்னு அரைஞ்சிருவீங்க. ஏன்னா மகாபெரிவா எந்த ஒரு கிரகத்தையும் இதுக்கு சனி படுத்தும், ராகு கெடுக்கும், இந்த மாதிரியெல்லாம் சொல்லவே கூடாது. ஜோசியர்கள் சொல்லக்கூடாது. மற்றவா என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறா, ஜோசியர்கள் சொல்லக்கூடாது. நீச்ச கிரகம் உச்ச கிரகம் அதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது. சனியுமே உங்களுக்கு 7ல் இருக்குது. கண்ட சனின்னு சொல்லி எல்லாரும் பயமுறுத்துவா. அப்படிலாம் இல்லை. சனி மூல திரிகோண வீட்டில் நன்னாவே இருக்குது. 8ல் ராகு இருக்குது. ராகு தெய்வ அனுகூலம், காலபைரவரோட அனுகூலம் உங்களுக்கு நன்னா இருக்கும். ஆயுள் கெட்டியாக இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் தணியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மனசில் உள்ள பயம், கோபம், அச்சம் எல்லாம் போயிடும். நிச்சயமா நிர்மலமாக இருக்கும். சூரியன் அள்ளி கொடுக்குறாரு உங்களுக்கு. முக்கியமாக உங்களுடைய பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் போயிட்டு இருப்பா, அரசாங்க உதவியில் பதவியில் இருக்கவா, அண்டு தனியாரில் வேலை பார்க்குறவா, முக்கியமாக அந்த பெண்கள், மக நட்சத்திரத்தில் இருக்கிற பெண்கள், அவளுக்கு வந்து ஏற்கனவே முயற்சி பண்ணிட்டு இருந்தா சார் தோ தரேன் அதோ தரேன்னு சொல்கிற ப்ரமோஷன் அல்லது விரும்பின இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கவே இல்லை சார், நீங்களும் சொல்லிகிட்டே இருக்கீங்க மாதம் மாதம் ஒன்றுமே நடக்கலை சார் அப்படின்னா இந்த மாதம் கண்டிப்பாக விரும்பின இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வேலைக்கு போகிறவ அத்தனை பேருக்குமே அவளுடைய முயற்சிக்கான பலன் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு புதிய தொழிலுக்கான அஸ்திவாரத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் வேற மதம், வேற பாஷை, வேற மொழி அண்டு வேற இனம், வேற கல்ச்சர்னு சொல்லுவா. நம்மளவா இல்லாதவா அப்படின்னு சொல்றது. நம்ம இனம் இல்லை, நம்ம மொழி இல்லை, நம்ம கலாச்சாரம் இல்லை. அப்படிப்பட்ட நபர்கள் மூலமாக உங்களுக்கான புதிய வாய்ப்புகள், அது வேலைக்கு போனாலும் சரி, சொந்த தொழில் பண்ணாலும் சரி, மருத்துவ சிகிச்சை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். மாணவர்களாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும் வெளிநாட்டு படிப்புக்கு. சிம்ம ராசியில் வந்து வெளிநாட்டு வேலைக்காக ட்ரை பண்ணுறவாளுக்கு இந்த மாதம் அப்ளிகேஷன் போட்டிருந்தேன்னா இந்த மாதம் உங்களுக்கு இன்டர்வியூ வரலாம், செலக்ட் ஆகலாம், விசா கிடைக்கலாம், எல்லாமே கிடைக்கும். நன்னாவே இருக்கு.
பட் ஒன்றே ஒன்று தான், கோபத்தை குறைச்சிக்கணும். உங்களுக்கு சட்டு சட்டுன்னு கோபம் வந்தது, இரிட்டேஷன் ஆறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் வார்த்தைகளை விடுறதில்ல. ஏன்னா ரெண்டில் கேது உட்காந்துருக்கு. கேது நல்லது தான் பண்ணுறது, ஆனால் சமயத்தில் குழப்பி விட்டுடும். குழப்பி விடும்போது உங்கள் வார்த்தைகள் மற்றவாளுக்கு புரியாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சுன்னா உங்களுக்கு அதனால் சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சந்திராஷ்டம நாள்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கா, அதை விட்டுடுங்க. அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. சந்திராஷ்டம நாள் வேண்டாம். இப்போது மக நட்சத்திரம், மகத்திலேருந்து எண்ணின் வா. மகம், பூரம், திரம், அஸ்தம், சித்திரைன்னு உங்களுடைய நட்சத்திரம் ஒன்றாவது நட்சத்திரம் அது. அதுலேருந்து மூணாவது நட்சத்திரம், அதுலேருந்து அஞ்சாவது நட்சத்திரம், அதாவது ஒன்றாவது நட்சத்திரத்துலேருந்து அஞ்சாவது நட்சத்திரம், ஒன்றாவது நட்சத்திரத்துலேருந்து ஏழாவது நட்சத்திரம், மகத்திலேருந்து ஏழாவது நட்சத்திரம், இந்த மாதிரி எண்ணிட்டு வாங்கோ. 9க்கு மேலே போனால் 9ஆல் வகுத்து 1 3 5 7ன்னு வந்ததுன்னா அந்த நாட்கள் இந்த மாதம் 29 நாள் ஐப்பசியில் 18ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் தான், அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 16 வரைக்கும் தான். இந்த 29 நாளில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்கிறது மாதம். அப்போ அந்த வரிசையாக கணக்கு போட்டுவாங்க. உங்கள் நட்சத்திரத்துலேருந்து உத்திரட்டாதி எத்தனாவது, ரேவதி எத்தனாவது, அஸ்வினி எத்தனாவது, பரணி எத்தனாவது, கிருத்திகை எத்தனாவது, அப்படியே வரிசையாக போட்டுன்னு வாங்க. போட்டுன்னு வரும்போது 1 3 5 7 இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வரும்போது கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளில் கவனமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் ரொம்ப கவனமாக இருக்கும். மற்ற நாள் கூட பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமையில் கெடுதல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டியது கால பைரவர். பொதுவாக இந்த ராசியில் அன்பர்களுக்கு அத்தனை பேருக்குமே இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மை தரும். எதிர்பார்ப்புகள் நல்லா இருக்கும். பட் கொஞ்சம் கடுமையான முயற்சி தேவை எதுக்குமே. அதில் ஏன்னா கோபக்காரராக இருக்கிறதுனால, சட்டு சட்டுன்னு கோபம் வர்றதுனால அதை குறைச்சுண்டா நன்னா இருக்கும். மற்றபடி இல்லை சார் நான் கோபம்லாம் பட மாட்டேன், எனக்கு கோபமே வராதுன்னா நல்லது தான், கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கால பைரவர். பைரவாஷ்டகம் சொல்லுங்க, நல்லா இருக்கும். கால பைரவர் வணங்க வேண்டிய தெய்வம். மற்றபடி பெரிய குறைகள் இல்லை, வார்த்தையை கட்டுப்படுத்தினா போதும். சிம்மராசிக்காரெல்லாம் கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை விடுறது, பயணங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. வெளியில் எங்கேயாவது போனோம்னா இடிச்சுக்காம, காரில் மோதிக்காமல் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எதாவது பண்ணலாம். பெருசாக ஆபத்து இல்லை, பட் பயப்பட வேண்டாம். ரொம்பெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.